புத்தர் பெருமான் தனது சீடர்களுடன் நடந்து சென்றபோது ஒரு குகைக்கு அருகில் ஓய்வெடுக்க அமர்ந்தார். அப்போது திடீரென பதற்றத்துடன் வந்த ஒரு செல்வந்த பெண், ஐயனே, நான் என் செல்வத்தை அறப்பணிகளுக்காக பயன்படுத்த விரும்புகிறேன். ஆனால் என் மனதில் ஒரு பயம். நான் அறியாமல் எனக்கே ஆபத்தை விளைவிக்கும் ஒருவருக்கு உதவி செய்து உபத்திரவத்தில் சிக்கிவிடுவேனோ என்று நடுங்கியபடி கேட்டாள். சீடர்கள் அனைவரும் மௌனமாக காத்திருக்க புத்தர் நிதானமாக அவளை பார்த்தார். பெண்ணே, உதவி என்பது கூர்மையான கத்தி போல. அதை யாருக்கு நீட்டுகிறாய் என்பதில்தான் உன் வாழ்வே அடங்கியுள்ளது. அவர் மேலும் தொடர்ந்தார். உன் உதவி உனக்கு இரண்டு விதமான விளைவுகளை தரும். முதல் வகை, உள்ளத்தில் நற்குணம் இல்லாமல் பேராசையினாலும் கோபத்தினாலும் உழல்பவர்களுக்கு நீ செய்யும் உதவி ஆழமான கிணற்றில் கொட்டிய நீர் போன்றது. எவ்வளவு கொடுத்தாலும் பயனில்லை. உன் உதவி அவர்களின் தீய எண்ணங்களை மேலும் வளர்த்து ஒரு நாள் அதே விஷச்செடியாக உன்னை வந்து தீண்டலாம். பெண்மணியின் முகம் பயத்தில் சுருங்க அவர் குரலை உயர்த்தி சொன்னார். இரண்டாவது வகை, நன்னெறியை பின்பற்றும் உழைத்து உயர முயற்சிக்கும் யோக்கியமான ஒருவருக்கு நீ செய்யும் சிறிய உதவி கூட நல்ல நிலத்தில் விதைத்த தங்கம் போன்றது. அது பல மடங்கு அதிகமாக விளைந்து உனக்கும் உன் சந்ததிக்கும் புண்ணியத்தையும் பாதுகாப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும். பிறகு கண்களை மூடி சில நொடிகள் மௌனம் காத்தார். அந்த குகை முழுதும் ஒருவித அமைதி சூழ்ந்தது. சீடர்களின் பதற்றம் அதிகரித்தது. கடைசியாக அவர் கண்களைத் திறந்து பெண்ணின் அருகில் மெல்ல குனிந்து, நீ அறியாத ஒரு உண்மை, உனக்கு உபத்திரவம் தரப்போகிறவன் எதிரே நிற்கிறான் என்பதை நீ உணர்வதே இல்லை என்று மர்மமாக முடித்தார். அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். புத்தர் யாரை சொல்கிறார்? அங்கே அந்த பெண்மணி மற்றும் அவருடைய சீடர்கள் தவிர வேறு யாரும் இல்லை. நீ அறியாமல் உனக்கே தீங்காக மாறும் அந்த எதிரி வெளியில் இல்லை. அதுதான் பாத்திரம் அறியாமல் உதவி செய்யும் உனது விவேகமற்ற கருணை. கருணை கொள், ஆனால் விவேகத்துடன் உதவி செய். அந்த பெண்மணி அதிர்ச்சியில் உறைந்து நிற்க புத்தர் தீர்க்கமான தீர்வை வழங்கினார். உனது கருணை ஒரு அழகான மெழுகுவர்த்தி போன்றது. மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்க நீ எரியலாம். ஆனால் உனக்கே தீங்கு செய்ய நினைப்பவனுக்கு நீ ஒளி ஊட்டினால் அவன் அதை பயன்படுத்தி குகையினுள் ஒளிந்திருக்கும் உன் செல்வத்தை களவாடுவான். இவற்றிற்கான தீர்வே இதுதான். உதவி கேட்பவனின் சூழ்நிலையை மட்டும் பார்க்காதே, அவனுடைய முயற்சியையும் நல்லெண்ணத்தையும் பார். என்னால் இவனுக்கு எந்த தீங்கும் வராது என்ற உறுதியான நம்பிக்கை வந்த பிறகே உன் கருணையை காட்டு. உன் உதவி உனது அமைதியையும் பாதுகாப்பையும் பாதிக்காதவரை மட்டுமே இருக்க வேண்டும். உன் கருணை ஒரு கடலளவு இருக்கலாம், ஆனால் நீ கொடுக்கும் உதவி ஒரு கரண்டி அளவே இருக்கட்டும். எல்லையின்றி தருவதால் நீயும் துன்பத்தில் ஆழ நேரிடும். பெண்ணே, உன் கருணையை கூர்த்தீட்டி அறிவுக்கண்ணால் பார். அப்போது யாருக்கு உதவுவது, யாரை விலக்கி நிம்மதியாக இருப்பது என்ற ரகசியம் உனக்கு பிடிபடும். விவேகமில்லாத கருணையே உன்னை உபத்திரவத்தில் ஆழ்த்தும். அதை முதலில் வெளியேற்று. இதை கேட்ட அந்த செல்வ பெண்மணி புத்தரை வணங்கி முகமலர்ச்சியுடன் வீடு திரும்பினாள்.